அடித்து வீட்டை விட்டு விரட்டி விடணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கோபி இருந்துக்கிட்டு ராதிகா கிட்ட புலம்பிகிட்டு இருக்காங்க. எனக்கு இனியானா ரொம்ப பிடிக்கும், அவளே என்னைய வந்து இப்போ வெறுத்துட்டா அந்த விஷயம் கேள்விப்பட்டு. அது மட்டும் இல்லாமல் என் ரெண்டு பசங்களுக்குமே குழந்த இருக்குது, இன்னும் இனியாவுக்குமே இன்னும் 2-3 வருஷத்தில் கல்யாணம் ஆக போகுது. இந்த டைமில் எனக்கு ஒரு குழந்த வரப்போகுதுன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டால் மற்றவங்க மனசு எப்படி இருக்கும், அதான் அவங்க ரியாக்ஷன் பார்த்தாலே தெரியுது அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. ராதிகா இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கோபியை வந்து அது இதுன்னு சொல்லி சமாளிச்சிட்ருக்காங்க. கோபி உடனே திட்டுறாங்க, நான் எவ்வளோ ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன், நீ என்னை சமாதானப்படுத்திகிட்டு இருக்க அந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கோபி வாக்கிங் போகலான்னு போகிறாங்க. அங்கே எழில் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக அசிங்கப்படுத்துகிறாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, தயவு செஞ்சு கிளம்புங்க அந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க. நீ என்ன சொல்கிறது, நீ சொன்னால் நான் போயிடணுமா, என்னாலலாம் போக முடியாது, என்ன எதுக்கு வீட்டை விட்டு போக சொல்கிற அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே எழில் இருந்துக்கிட்டு நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது சுத்தமாக பிடிக்கல, உங்கள் லைஃப்பை நீங்கள் பார்த்துக்கோங்க அந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க. இதையே யோசித்து பார்த்திங்கன்னா கோபி தனியாக புலம்பிட்டு ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. ராதிகா வந்து பேசிகிட்டு இருக்காங்க, என்ன ஏதாச்சும் ப்ராப்ளமாக அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. அவன் யார் என்னை வீட்டை விட்டு போக சொல்கிறதுக்கு அந்த மாதிரி வந்து கோபி சொல்கிறாங்க. நீங்கள் யாரை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேட்குறாங்க. அதான் அந்த எழில் தான் காலையில் வாக்கிங் போனப்போ வந்து என்னை மிரட்டிகிட்டு இருக்க, அந்த வீட்டை விட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ராதிகா இருந்துக்கிட்டு நம்மளே போய்டுவோம் இந்த வீட்டை விட்டு அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே கோபி இருந்துக்கிட்டு என்னாலலாம் வர முடியாது, அம்மா சொல்லட்டும், நம்ம இந்த வீட்டை விட்டு கிளம்பிடலாம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அவங்களே வந்து உங்களை வீட்டை விட்டு தான் போக சொல்லுவாங்க, அவங்க வாயிலேருந்து அந்த வார்த்தையை கேட்டால் நீங்கள் ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுவீங்க, அதனால தான் சொல்கிறேன், ஒழுங்காக வாங்க, மரியாதை நம்ம கிளம்பிடுவோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் கோபி வந்து அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. எழில் செழியன் கிட்ட சொல்கிறாங்க, நம்ம முடிவு பண்ண மாதிரியே அவர் அந்த வீட்டிலேருந்து வெளியே ஏற்றிடணும், ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், இப்போ அதை போய்ட்டு தான் அவங்க ஒய்ஃப்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் பாக்கியம் நடந்த விஷயத்தெல்லாம் நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே இந்த கோபி ராதிகா அந்த வீட்டை விட்டு போய் தொலைஞ்சா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்க.